ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெலாக்கா அவிச்சு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை. மசாலாலாம் போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அதான் பெலாக்கா எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். நேற்று என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம் இல்லையா, பீனா வந்து பாதி அவிச்சு சாப்பிட்டோம், மிச்சத்தை வந்து எனக்கு கொடுத்து விட்டுட்டா. அதான் சரி காலையில் அவிச்சோம் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு கூட ஒரு சம்மந்தி இல்லாட்டி மீன் குழம்பு ஏதாச்சும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சரி பார்க்கலாம். மீன் வந்துட்டு இப்போ ரொம்ப கம்மியாக வருது, வந்துச்சு அப்படின்னா மீன் வாங்கி குழம்பு வச்சு தொட்டு சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்ட்டு காலையிலே வேலை ஆரம்பிச்சிட்டேன். சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த எண்ணெய் நம்ம வந்துட்டு இந்த ஏதாச்சும் வறுப்போம் பார்த்தீங்களா, வறுத்துட்டு அந்த எண்ணெய் சும்மா இருக்கும், அதெல்லாம் இந்த மாதிரி டப்பாவில் ஊற்றி வச்சுக்கிறது. இது வந்து இந்த மாதிரி பிளாக்கா வெட்ட அந்த கைக்கு எண்ணெய் யூஸ் ஆகுற வேலை இருக்குல்ல, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறது. இல்லாட்டி பால் அப்படியே ஊற்றிடுங்க. இதை வெட்டிக்கலாமா? எவ்வளோ இப்பெல்லாம் பாலுன்னு பாருங்க. எல்லாம் அப்படியே இந்த பேப்பரில் அப்படியே தொடச்சி எடுத்துக்கிறணும். நூல் நூலா நூல் நூலா வர்றாங்க. பரவாயில்ல, கொஞ்சம் பெரிய சொலையா இருக்கு, அதனால கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நம்ம தோட்டத்து பலாக்கா வந்து ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு. வரிக்க பலாக்கா இருந்தா நான் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு, ஆனா நம்மகிட்ட கூழ பழம் தானே இருக்கு, அதனாலதான் கொடுக்க முடியல. பெலாக்கா பார்க்கும்போது இம்முட்டு இருந்துச்சு, வெட்டப்பறம் இங்க பாருங்க இம்முட்டுன்னு தான் இருக்கு. இதை கட் பண்ணி குட்டி குட்டியா அந்த மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கிறணும், பொடிசா நறுக்கி எடுத்துக்கிறணும். நறுக்கி எடுத்துட்டு அவிச்சு எடுப்போம் பாத்தீங்களா, அப்ப இதையும் கம்மியாயிரும். இதுக்கு வந்து என்ன சொல்றது, பழைய காலத்து களி கிண்டி சாப்பிடுவாங்கல்ல, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த கிழங்கு வகைகள், இந்த மாதிரி பலாக்கா வகைகள், கப்பை வகைகள், இதெல்லாமே நல்லா அந்த மாதிரி மசால் போட்டு அவிச்சு களி கிண்டுற மாதிரி அப்படியே கிண்டி அதில் ஒரு குழம்பு வச்சு கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி அது வந்து தனி ருசி கொடுக்குதா, தொட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இதை ஃபுல்லாக கட் பண்ணி அரிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன்.
2-3 பெலாக்கொட்டை வேற இதில் கட் பண்ணி போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பெலாக்கொட்டை வந்து நல்லா மாவு மாதிரி இருக்குமா, அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி அவிச்சு உறவு கேட்டிருந்தீங்க. அதாவது இந்த பலா பழத்தை வச்சு நாங்கள் இங்கே அந்த இலை கிடைக்கல, எடனை இலை கிடைக்கல, அதனால நார்மலாகவே இங்கே செய்யலாமா அப்படின்னு. கண்டிப்பாக வாழை இலை இருக்கும் இல்லையா, அதுலேயே செஞ்சுக்கோங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பலாப்பழம் சொலையாக நம்ம சாப்பிட்றதுக்கும் ஒரு டேஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை மாதிரி அவிச்சு சாப்பிட்றப்ப அதுவுமே தனி டேஸ்ட்டாக இருக்கும். மச்சான் வந்து நம்ம தோட்டத்து தேங்காய் பார்த்தீங்களா, தேங்காய் வந்து உடச்சி எடுத்துட்டாரு, சூப்பராக இருக்குது. இதை பார்த்த உடனே கொஞ்சம் சாப்பிடணும்னு தோணுது மச்சான். ஒரு பீஸ் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு வேணுமா? ரொம்ப முத்தலை, இளநிக்காய் மாதிரி தான் இருக்கு. அவ்வளோதான். போய் தேங்காய் துருவி எடுத்துட்டு வந்துட்டு பார்க்க. பெலாக்காய் அவிக்கிறதுக்கு வந்து 2 பச்சை மிளகா, கல்லுப்பு, தேங்காய் துருவல், சீரகம், மஞ்சத்தூள், பெப்பர், வெங்காயம், கருவேப்பிலை, இது எல்லாமே கொஞ்சம் அரைச்சி எடுத்து வந்துக்கலாமா? மசாலா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதெல்லாமே இதில் சேர்த்து அப்படியே ஆவியிலே வெந்துருங்க, சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம பார்த்துட்டு பக்கத்துலேயே நிற்கணும், மறந்து இதெல்லாம் அடுப்பில் வச்சுட்டு எங்கேயும் போயிடக்கூடாது. முதல்லலாம் கல்யாணம் முடிச்சு வந்த புதுசுலலாம் எனக்கு இதை அவிக்க தெரியாது. எங்கள் பாட்டி இதை அவிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு வேலைக்கு ஆள் வந்துருந்தாங்க, போயிட்டாங்க. நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, இதெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் தண்ணி ஊற்றி அலசி, நம்ம தான் அலசுறதுல பெரிய ஃபேமஸ்ஸு. எனக்கு என்னன்னாலும் வெஜிடபிளை என்ன பொருளாக இருந்தாலும் கழுவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள். அந்த மாதிரி போய் தெரியாதனமா தண்ணி ஊற்றி கழுவி அலசி அடுப்புல வச்சு வேக வைக்கிறேன். தண்ணி அது பாட்டுக்கு பாயாசம் மாதிரி வேகுது. எங்கள் பாட்டி வந்து சொன்னாங்க, அட கிறுக்கு புள்ள, இப்படியா செய்யறது, இப்படி செய்யக்கூடாது. வெளாக்காய் வந்து சுத்தமாக நம்ம முதல்லேவும் சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். அப்போ வந்து நம்ம அலசக்கூடாது தங்கம் அப்படின்னு நல்லா சொல்லி கொடுத்தாங்க அவிக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு தடவை அடுப்புல வச்சு விட்டு என் பாட்டிக்கு மறந்துட்டு போய் பூரா அடியில பிடிக்க விட்டு மச்சான் சொல்றாரு, சட்டியோட தூக்கி வெளியே எரிஞ்சு விட்டுரு அப்படின்ட்டு. சமையல்ல இந்த மாதிரி சொதப்பல் எல்லாம் நடந்திருக்கு எனக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி எல்லாம் ஃபர்ஸ்ட் முத முதல்ல நம்ம அப்படி சமைச்சு பழகுறப்ப இந்த மாதிரி எல்லாம் வரும் இல்லையா? இப்போ உள்ள பசங்க கிட்ட நம்ம இதெல்லாம் சொன்னா அவங்களுக்கு இதெல்லாம் அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அதெல்லாம் நாங்க 2 பேரும் சேர்ந்து சமைச்சுக்கிறோம் அப்படின்றவாங்க. நம்ம வாழ்ந்து வந்த அதெல்லாம் நம்மளுக்கு ஞாபகம் வருது இல்ல. நம்ம உப்பு சேர்த்தே அரைச்சிட்டோம் தேங்காய் எல்லாத்துக்கூடயும். இது வந்து அப்படியே மூடி வச்சு கொஞ்சம் நேரம் ஆவியிலே வெந்து வரட்டும். இந்த ஜார் கழுவுனா கொஞ்சம் மூளை தண்ணி, அவ்வளோதான், ரெடி ஆகி வரட்டும்.
கொஞ்சம் மொளை திணைங்க, நிறைய பறவைகள் வர்றாங்க. அவங்களுக்கு திணை போட்டாச்சு. இவங்க வந்து சாப்பிட்டுக்குருவாங்க, சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இது வந்துட்டு நம்ம கட் பண்ண அந்த வெள்ளை பூசணி இருக்கு பார்த்தீங்களா, வெண்பூசணி, அது விதை போட்டிருந்தாங்க. அது வாட்டுக்கு முளைச்சி வந்து கொடி வீச ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்க என்னோட ஐடியா எப்படி இருக்குன்னு. நம்ம தேங்காய் உரிச்சிட்டு அந்த மட்டை வரும் இல்லையா, அந்த மட்டை எல்லாமே எடுத்து இந்த மாதிரி சுற்றி ரவுண்டில் வச்சு நடுவில் வந்து வெண்பூசணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெண்பூசணி விதை போட்டிருந்தேன். வெண்பூசணி விதை இந்த மழையிலையும் தப்பிச்சு நான் முளைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க. உங்களுக்கு வந்து ஒரு பந்தல் போட்டு கொடுக்கணும் இனி. வெண்பூசணி ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல வந்துட்டாங்க இந்த மழையிலையும் தாக்கு பிடிச்சி. இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான பந்தல் அமைக்கணும். எம்மாடியோ, இங்கேருந்து 2 கம்பு வச்சா போதும்ல மச்சான். வெண்பூசணியோட இந்த இந்த இவ்வளோ இந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, 1 2 3 4 5, 5 இலை. இது வந்து நம்ம எடுத்து பொரியல் பண்ணலாம், சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். பூசணி இலையும் அதே மாதிரி வெண்பூசணி இந்த இலையுமே பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும். மழை காலம் இல்லையா, அதனால இந்த தாட்டுப்பாயெல்லாம் அப்படி கட்டி இருக்கிறது. அப்பதான் கொஞ்சம் துணி காய போட முடியும், இல்லாட்டி என்ன பண்றது. அதனால கீழே வேற கிடக்கா.
நம்மளுடைய அருவி பார்த்தீங்களா, தூரமாக தெரியுதா? அங்கே தான் தண்ணி கொட்டுறாங்க. அப்படியே வர்றாங்க, வந்து இந்த கடியிலூட வந்து இப்படியே வந்து இப்படி போகிறாங்க. அப்படியே போய் அங்கிட்டு.
பையனுக்கு மதியானம் சாப்பாடு கொடுத்து விடணுமுங்க. அதே மாதிரி நம்மளும் சாப்பிடணும் இல்லையா? அதனால இருக்கவே இருக்குது அப்படின்னு போய் பார்த்தா காய்கறியில் அதில் ஒன்று இதில் ஒன்று அப்படிங்கிற அந்த மிச்சம் மீதியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே கிடந்துச்சு.
പോയേക്കരുത്, തല തിരിക്കാനൊന്നും എനിക്ക് പറ്റില്ല.
தனித்தனியாக குழம்பு வச்சாலும் பத்தாது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒரு யோசனை, ஐடியா வந்துருச்சு உடனேவும். இருக்கிற காய்கறி எல்லாமே எடுத்து அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேங்க. இந்த மாதிரி கையில் ஃபிங்கர் கேப் போட்டு இந்த கருக்கத்தியில் இந்த மாதிரி கட் பண்ணால் கையெல்லாம் கட் ஆகாது. எல்லா இடத்துலையும் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கிடைச்சா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உறவுகள் எல்லாம் கேட்டுகிட்டே இருக்கீங்க நீங்கள் கட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. அது வந்து நீங்களும் ட்ரை பண்ணலாம், எல்லாராலும் முடியுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் முடியாது அப்படின்னு நம்ம ஏன் நினச்சிக்கணும்? எல்லாம் நம்மளால் முடியும் அப்படின்ட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட வேண்டியதான். இருந்த கேரட்டு, வாழைக்காய், பயறு, பீன்ஸு, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் இது எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோளை எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டு அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி எல்லாமே சேர்த்தாச்சு.
சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் மோளை உப்பு, கொஞ்சம் மோளை தண்ணி தெளித்து விட்டுருங்க. தண்ணி தெளித்து விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மோளை மஞ்சத்தூள் சேர்த்தா போதும். இந்த காய்கறியெல்லாம் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக நிறைய இருக்கா, இந்த மாதிரி செய்யும் போது நல்லா இருக்குங்க. மூடி போட்டு நல்லா மூடி வேக வச்சு எடுத்துக்கலாமா?
நம்ம பொரியல் முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இன்னொரு 2 நிமிஷம் மூடி போடாமல் இப்படி திறந்து வச்சு நல்லா அந்த இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எல்லாம் வற்றி நல்லா அப்படி திரண்டு வருமா, அவ்வளோதான். சூப்பரான பொரியல் ரெடி. ஒரு சிலர் வந்துட்டு தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, வெங்காயம், கொஞ்சம் என்ன சொல்கிறது, என்ன மஞ்சள் பொடி, இதெல்லாமே சேர்த்து அரைச்சி போடுவாங்க ஒரு கொரகொரப்பாக. நம்ம வந்துட்டு இன்னைக்கு அப்படி போடலை. இந்த மாதிரி தேங்காய் பூ டைரெக்டாக சேர்த்துருக்கோம். இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய பொரியல் ரெடிங்க. 2 நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். நிறைய உறவுகள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. கமெண்ட் பண்ணுறேன் எல்லாருக்குமே நான் ரிப்ளை மறக்காமல் கொடுத்துருவேன். ஏன்னா என் கூட நீங்கள் டைரெக்டாக பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். கமெண்ட் பார்த்தேன்னா அப்படியே எடுத்து பார்ப்பேன். ரொம்ப வேலையாக இருக்கேன், தோட்டத்துக்குள்ளே இருக்கேன், மழையாக இருக்குது அப்படிங்கிற பக்கத்தில் மட்டும்தான் ஃபோன் எடுத்து பார்க்கறது இல்லை. மற்றபடி அடிக்கடி எடுத்து பார்ப்பேன். யாராவது கமெண்ட் போட்டிருக்காங்க நம்ம உறவுகள் அப்படின்ட்டு, போட்டிருக்காங்களே அப்படின்ட்டு அப்படியே ரிப்ளை கொடுத்துருவேன். அதை படிக்கும் போது நான் உங்க கூட பேசுகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அந்த உறவுகளோட அந்த அன்பு, பாசம், வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உறவு கேட்டிருந்தீங்க, மஞ்சு நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக சமைக்கிறீங்க, நாங்களும் வந்து ட்ரை பண்ணுறோம், நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக சிம்பிளான ரெசிபி தாங்க நம்ம போடுறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிக்கிருச்சு அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி சமைக்க ஆரம்பிச்சிருவீங்க, நல்லாயிருக்கும்.
மீன் மீனுன்னு சொல்லிகிட்டே இருந்தேனா, என்னென்னா கொள்ள நாளாச்சு மீன் எடுத்து சமைச்சு. அதான் மச்சான் போய் மீன் வாங்கிட்டு வந்திருக்காரு. என்னப்பா மீனுன்னு சொன்ன, பார்க்க சிக்கன் மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. என்னங்க மச்சான் நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்லைப்பா இதான் மீன் அப்படின்னாரு. என்னோடய மருதாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது அந்த கை இப்படி மடக்கிறனாலையோ என்னன்னு தெரியல, அந்த உள்ளே போட்ட குட்டி டிசைன் எல்லாமே ஒன்றா வந்து அது வேறொரு டிசைனாக போயிடுச்சு. நம்ம ஒன்று போட்டால் அது வேற ஒன்றா போயிடுச்சுங்க. சுத்தமாக கழுவி எடுத்துட்டேங்க மீனை. அதுக்கு வந்துட்டு நம்ம இங்கே கேரளா ஸ்டைல் தான் மீன் கறி வைக்கிறேன். ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டு தாளிச்சிக்கிறணும். அது கூட வந்துட்டு கொஞ்சம் போல் இஞ்சி, ரொம்பலாம் போடக்கூடாது, கொஞ்சமாக இஞ்சி பொடியாக குட்டியாக நறுக்குனது, அதே மாதிரி பூண்டு கொஞ்சம் போல், இதையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கூட வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் தூள், சாதாரண மிளகாய் தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாமே சேர்த்துக்கிறணும். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எண்ணெயில் கடுகு தாளிக்கும் போது கொஞ்சம் மூளை வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இது எல்லாமே போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயிலே ஒரு வதக்கு வதக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி. அந்த தண்ணியில் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு சொலை கொடம்புளி போட்டிருக்கேன். அந்த இதை வந்து ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சு வரும் பார்த்தீங்களா, அந்த டயத்தில் நம்ம சுத்தமாக கழுவி வச்சுருக்கிற மீன் எடுத்து உள்ளே போட்டுறணும். போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துட்டா குழம்பு நல்லா மீனெல்லாம் வெந்து வந்திருக்குமா. இன்னும் கொஞ்சம் சாறு அப்படின்னா என்ன சொல், குழம்பு வற்றணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் திறந்து வச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். மேலாக கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் மோள தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டோம்னா மீன் கறி சூப்பராக ரெடி ஆயிரும். வெறும் மிளகாய் தூளில் அவ்வளோ டேஸ்டான ஒரு குழம்புங்க. அப்புறம் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையிலேருந்து பெலாக்கா பெலாக்கான்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதை அவிச்சதை இப்போதாங்க அந்த மீன் குழம்புல தொட்டு தொட்டு சாப்பிட்றேன். எப்பா எப்படி உங்ககிட்ட வாயால் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த மீன் குழம்பு இப்படி தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த களி மாதிரி கிண்ணத்தை வச்சு தொட்டு தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எடிட் பண்ணும் போது கூட அதை பார்க்கும் போது அப்படியே வாயில் தண்ணி வருதுன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
பழங்காட்டில் சாயங்காலம் ஒரு 7 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைதியாக, ஒரு 6 மணிலேருந்தே இந்த மாதிரி அமைதியாயிரும். பாருங்களேன், சுற்றி பூச்சி, அந்த ஒரு என்னது வெட்டுக்கிளியா, அதோட சத்தம் மட்டும் கிச்சு கிச்சுன்னு கேட்கும். விட்டில் பூச்சியோட சவுண்டு, இந்த காட்டுப்பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே வந்துட்டு அப்படியே கிச்சு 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 கிச்சுன்னு சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க. கேட்குதா உங்களுக்கு? அந்த மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் அப்படியே நனைஞ்சிருக்கு. ஆனால் அந்த மரத்துக்கிட்ட மட்டும் பார்த்தீங்களா, அந்த மரம் அந்த கிளைகள் இருக்கிறனால அந்த இடத்துல நனையவே இல்லை. மரம் ஒரு வரம். அப்படித்தானே. இப்போ குளிர் பயங்கரமாக குளிர் அடிக்குதுங்க. நான் நல்லா இருக்குங்க. இப்போதான் சில்லுன்னு இருக்கு, பீஸ்ஃபுல்லாக
இருக்கா. உள்ளேயே வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தெரியாது. அந்த வீட்டோட அந்த கதகதப்பு சூடோட இருக்குமா. இப்படி வெளியில இறங்குனாதான் அந்த ஜில்னஸ் வந்து ஃபீல் ஆகுது. அதான் நான் வெளியில இறங்கிட்டேன். சூப்பரா இருக்கு, ரொம்ப சில்லுன்னு இருக்கு மச்சான். ஐஸா இருக்கு. கேம்ப் ஃபயர் பண்ணா சூப்பரா இருக்கும். ஆனா நம்ம எல்லாரும் இருக்கணும். எல்லாரும் இருந்து அப்படியே ரவுண்ட்ல உட்காந்தாதான் சூப்பரா இருக்கும். நாளைக்கு இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுருவோமா?
க்ளீன் பண்ணலாம்.
க்ளீன் பண்ணணும். அப்புறம் இந்த இதெல்லாம் கொஞ்சம் வெட்டி விடுவோம். ஃபுல்லாகவே இது அடைஞ்ச மாதிரி இருக்கு அந்த இதுக்கு.
வெட்டி விடலாம். வெட்டி விட்டு அப்படியே கொஞ்சம் க்ளீன் பண்ணி சரி.
வெட்டி விடுவோம்.
அப்படி பிங்கி வந்து കഴിയുമ്പോൾ നമുക്ക് இங்கே இருந்து கேம்ப் ஃபயர் போடலாம்.
இப்படி கேம்ப் ஃபயர் வைக்கலாம். மச்சான் எனக்கு ஒரு ஆசை இருக்கு. இந்த என்னது கோழி வந்து நிறுத்தி பிடிச்சதா என்னமோ ஒன்று பண்ணுவாங்கல்ல, பக்கெட் சிக்கன் அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணது இல்லையா, அப்படி பண்ணலாமா
பக்கெட் சிக்கன் பார்க்கலாம்.
அப்படின்னா நான் பாப்பாவை நாளைக்கே வர சொல்லிடுவேன்.
இந்த வாரம் வராது, இந்த வாரத்தில் லீவ் இல்லை, அடுத்த வாரம் தான் லீவு.
அடுத்த வாரம். ஆமாம், அடுத்த வாரம் தான் லீவு. பிங்கி பாப்பா வரும்போது எங்கள் உலகமே எங்களோட பிள்ளைங்க தான். அப்போ பையன் இங்கே நம்ம கூட இருந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறான். காலையில் போயிட்டு சாயங்காலம் வந்துடுறான். இந்த பாப்பா குட்டியை வந்து அவங்க போயிருக்காங்களா, அவங்க வந்ததுக்கப்புறம் தான் எங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. சொல்லுவாங்கள ஒரு படத்தில், வாரத்தில் அந்த 2 நாள் சின்ராசை கையில் பிடிக்க முடியாது. அந்த மாதிரி மஞ்சுவையும் ஷிஜோவையும் அஜாவையும் கையிலேயே பிடிக்க முடியாது. பிங்கி வந்துடுவாங்க. அப்போ வந்ததுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இங்கே வந்து கண்டிப்பாக கேம்ப் ஃபயர் பண்ணுறோம். சரியா? கொஞ்சம் வெரைட்டியாக டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்றோம். என்னங்க மச்சான்?
ட்ரை பண்ணி சாப்பிடலாம். இங்கே வந்த பிறகு நமக்கு கட்டப்பனைக்கு போகணும்.
ம். ஆமாம்.
கட்டப்பனை போய் அங்கே அஞ்சுருளி ஃபால்ஸ், அஞ்சுருளி ஃபால்ஸில் போகணும்.
ஆ ஆ ஆ. ம் ம்.
நிறையா இருக்குது, நிறையா பிளான் பண்ணி வச்சுருக்கு.
சரி போகலாம். ஆமாம், பிளானிங்கெல்லாம் ரொம்ப இருக்குது. ஆனால் மச்சான் எனக்கு கொஞ்சம் செடி அங்கே போய் நர்சரியில் போய் ரோஜா வந்து வச்சாலும் அது ஒரு பூ பூத்ததுக்கப்புறம் அப்படியே போயிடுது. வெரைட்டியாக கொஞ்சம் செடிகள் வாங்கி எனக்கு கொஞ்சம் இங்கே அரேஞ்ச் பண்ணணும். 2 லிட்டர் பெயிண்ட் வாங்கி கொடுத்துருங்க. கொஞ்சம் எனக்கு வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நானே கொஞ்சம் பார்க்கணும். வாங்கி தரீங்களா?
பார்ப்போம்.
நீங்கள் வாங்கி கொடுக்காட்டி நானே போய் வாங்கிடுவேன். அப்புறம் வந்துட்டு ஷிஜாவோட ஒய்ஃபு மஞ்சு வந்து கடையில் பெயிண்ட் வாங்கினாங்கன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு பதிலாக நீங்களே வாங்கி கொடுங்க.
நம்ம எல்லாம் பரவாயில்லை, அப்படியே வாங்கிக்கோ, உனக்கு பிடிச்ச கலரே வாங்கிக்கோ, எனக்கும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் தான் வாங்கி கொடுங்க. ஒயிட் தான் எனக்கு பிடிக்கும். என்ன கலர் பெயிண்ட் அடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக மாற்றணும் மச்சான். அந்த மழைக்கும் அதுக்கும் குப்பு குப்பு குப்புன்னு வந்துட்டாங்க.
மழை இல்லையேப்பா, அதனால மழை குறைஞ்சதுனா தான் நல்லா நல்லா வந்து.
ம்.
இப்போ மழை கூடுதலாக இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக போய்
இந்த செடி சூப்பராக இருக்கு மச்சான். இது எடுக்கட்டா? நைட்டில் வந்து இந்த மாதிரிலாம் தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் ஆசையில் அப்படியே எடுத்து காமிச்சிட்டேன். இந்த செடி சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
இதுக்கு இப்படி ஒரு கம்பை வந்து இப்படி ஆர்ச் மாதிரி வைப்பாங்கல்ல, கம்பி வளைச்சு
ம் ம்
அந்த மாதிரி வச்சு விட்டா இந்த செடி வந்து அப்படியே சூப்பராக நிற்பாங்க. ஹார்ட்டிங் மாதிரியெல்லாம் அப்படியே ஒரு வாங்கி கொடுங்க. ரவுண்டே போதும், ரவுண்டே நல்லாயிருக்கும். நைட்டில் வந்து செடியை தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பூச்சிக்கொட்டை இருக்கும் இல்லையா இருட்டுக்குள்ள, அதனால இங்கே கொட்டிடுச்சு. இங்கே வச்சிருக்கேன். இங்கே வச்சாதான் ஞாபகமாக வந்து நம்ம செய்வோம். அங்கே இருந்துச்சுன்னா அப்போ மறந்துடுவோம். அதனால இந்த மழை கொஞ்சம் வரைக்கும் இருந்தால் நிறைய வேலைகள் பார்க்க வேண்டியது வரும். செப்பல் இங்கே கழட்டி வச்சுக்கலாம். பையனோடது அவன் சொல்லுவான், என்னோட செப்பலை யார் அழுக்கோட்டை வச்சது அப்படின்ட்டு. எனக்கு தெரியும் அப்படின்னா நம்ம தான் போட்டு சுத்துறது. வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு தெரியுமா? உள்ள வந்தோடனே நல்லா ஹீட்டா இருக்கு, வெளியில வந்து ஜில்லுன்னு இருக்கா, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. வெளியில போயிட்டு வருவோம். அடைச்சிருட்டா?
அடிச்சிரு அடிச்சிருமா.
கதவு கூட பூசணம் முடிச்சிருக்கு, வெள்ளை வெள்ளையா இருக்கு பாருங்க. அந்த மழை போனதுக்கு அப்புறம் தான் தொடச்சா க்ளீன் ஆகும். அச்சோ என்னடா இல்லைடா படிச்சுக்கோ. அவன் படிச்சுட்டு இருக்கான். அவன் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் தூங்க போக போகிறோம்.